விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 29ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் 14ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப், இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சதுர்த்தசி திதி, மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, அதிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சரபேஸ்வரர். நீங்க சரபேஸ்வரனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், சிவ ஆலயங்கள்ல சரபேஸ்வரர்கிட்ட பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே அப்படின்னு, ஆஹா நம்ம கணக்கு தப்பாயிடுச்சே, நம்ம யூகம் தப்பாயிடுச்சே, நம்ம வியூகம் தவறாயிடுச்சே, இவங்களை பத்தி நம்ம தப்பா நினைச்சிட்டோமே, நம்ம மேல இவங்க எவ்வளவு மரியாதை வச்சிருக்கிறாங்க, நம்ம வந்து ஆஹா இவங்களை உதாசீனப்படுத்திட்டோமே, இவங்களை தவறா சொல்லிட்டோமே, இவங்க கிட்ட சண்டை போட்டுட்டோமே. ஆனா சண்டை போடுறதுலயும் சரி, அவங்கள சமாதானம் பண்றதுலயும் சரி, நீங்க ரொம்ப பெரிய கில்லாடி தான். இன்னைக்கு சண்டையும் போடுவீங்க, அதே சமயம் சமாதானமும் பண்ணிடுவீங்க. ஒன்னே ஒண்ணு, யாரை பத்தியும் எந்த அபதூறு வார்த்தையும் அவங்க காதுல விழுற மாதிரி தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு. அப்புறம் அந்த வார்த்தை அவங்க கிட்டேயே போயிடும், மனசு சங்கடப்படுற மாதிரி ஆயிடும். உங்க மேல அவங்க ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க, ஏன் நம்ம அந்த குறையான வார்த்தையை பேசணும்? தப்பு கணக்கு போட வேண்டாம் மேஷராசி நேயர்களே. நீ கணக்கே போடாம இருக்கிறது நல்லதுன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் போற இடத்துக்கு போய் தான் ஆகணும், வர இடத்துக்கு வந்து தான் ஆகணும். லீவு தான், ரெஸ்ட்டு தான், ஞாயிற்றுக்கிழமை தான். ஆனால் பாருங்க, காலையிலே இன்னைக்கு கிளம்பி பிரயாணம் அப்படிங்கிறதுல இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி புத்திசாலித்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, காரியம் சாதிக்கிற சாதுரியங்கள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். Back to back appointments, meeting, discussion, conferences. Sir பேசி பேசி தொண்டை தண்ணி போச்சு சார், ஒரே மூச்சு வாங்குது, அசந்து போச்சு, டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அலைச்சல் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். ஆனா இது வந்து தேவையான அலைச்சல் தான், நல்ல அலைச்சல் தான். காரியங்கள் முடிக்கணும்ல, அப்புறம் நம்ம தானே அலைஞ்சாகணும். லீவெல்லாம் பார்த்து ரெஸ்ட் எல்லாம் பார்க்க முடியுமா? கடமை இருக்குது, எழுந்திரி, கடமை வீரன் நீங்க, கடமை வீராங்கனை நீங்க. அப்புறம் ஓடி தானே ஆகணும் இந்த வாழ்க்கையில, உழைச்சு தானே ஆகணும். ஓடி ஓடி உழைக்கணும். ஊருக்கெல்லாம் கொடுக்கணுமா வேணாமா, நாமளே வச்சுக்கணுமாங்கிற முடிவை நீங்க தான் பண்ணணும் ரிஷபராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை, தொட்டக்குறை, அக்கறை, சோ இந்த ட்ரெஸ் அழுக்கா இருக்கே, இந்த ட்ரெஸ் இல்லையே, இன்னைக்குன்னு முக்கியமா இந்த இது இல்லையே, இன்னைக்கு மீட்டிங், இன்னைக்கு ஒருத்தரை சந்திக்க போறோமே, இன்னைக்கு இந்த இதை இருந்தா நல்லா இருக்குமே, ஆடையில பிரத்யேகத்துவத்தை தேட வேண்டிய தருணம் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னைக்குன்னு பாருங்க, நீங்க விருப்பப்பட்ட வஸ்திரமோ, நீங்க விருப்பப்பட்ட பொருளோ, விருப்பப்படுற விஷயமோ கொஞ்சம் டேமேஜ் ஆகும். ஆஹா, இது கரையா இருக்கே, இது அழுக்கா இருக்கே, இது ரெடி ஆகலையே அப்படின்னு. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். மிதுனராசி நேயர்களே, இந்த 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 ட்ரெஸ்ஸு, இந்த பில்டப்பு, இந்த கெட்டப்பு, இந்த ஒட்டப்பு இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ள ஒரு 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 ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது இருக்கு. இன்னர் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இருக்கிறத வச்சுக்கிட்டு எப்படி புத்தாலித்தனமா சமாளிக்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும். காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி எடுத்த காரியங்கள் ஒரு தடைக்கு பிறகு ஜெயமாகும். அதான் எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது எதிர்ப்பு ரொம்ப பலமா இருக்கும். ஆல்டர்னேட்ஸை தேடணும். ஆனா உங்க புத்திசாலித்தனம் கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்க பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள். அப்பெல்லாம் ஞாயிற்றுக்கிழமானா இந்த ராமாயணம் மகாபாரதம்லாம் போடுவாங்க, தூர்தர்ஷன்ல உட்காந்துருவோம். இப்ப எந்த தர்ஷன் வந்து நமக்கு அதெல்லாம் காட்டுது அப்படின்னு இப்பெல்லாம் கார்ட்டூனுக்கு போயிடுச்சு. பால கணேசா, பால ஹனுமானா, பீமை வந்து சோட்டா பீம் ஆக்கிட்டாங்க. பீம் எவ்வளோ பெரியவர், அவரை இப்படி சின்னதாக்கிட்டாங்களே அப்படின்னு இந்த இதிகாசங்கள், புராணங்கள், கட்டுரைகள், கதைகள், இதுல இருக்கிற ஒரு ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வந்துகிட்டே இருக்கும். கூனியின் மீதும் சகுனியின் மீதும் ஒரு ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது இருக்கும். நம்ம வாழ்க்கையில எத்தனை சகுனியை சந்திக்கிறோம், எத்தனை கூனியை சந்திக்கிறோம். கடகராசி நேர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. ஆனா பாருங்க, இன்னைக்கு கூனியோ சகுனியோ உங்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் வருவாங்க, வில்லங்கம் பண்ண மாட்டாங்க. அதுக்காக ரொம்ப உடனே ஆகா ஓஹோன்னு கட்டிக்கோ ஒட்டிக்கோ அப்படின்லாம் போயிடாதீங்க. தாமரை இலை மேல் தண்ணீர் போல் இருப்பது கடகராசி நேர்களுக்கு உறவுகளிடையே நன்மை தரும். முடிஞ்ச உதவி பண்ணுங்க, முடியல அப்படின்னாலும் ஏதாவது கொஞ்சம் சின்னதா ட்ரை பண்ணிட்டு விட்டுருங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு. ஆமா சார், ஆமா சார், ஒரே த்ரில்லிங்கா இருக்கு சார், ஒரே பயமா இருக்கு, அடி வயிறு ரொம்ப பேன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு இந்த fear, false emotion appearing real, சொச்சோ ஏதோ சொல்லிட்டாங்க, நமக்கு கர்ப்பமே கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேர்களுக்காக இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா கொஞ்சம் பயம் இருக்கும், பயப்படுவீங்க, டிசிஷன் மேக்கிங்ல ஒரு ஃபியர் இருக்கும். தடால் புடால்னு முன்னாடி போகாதீங்க, ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம், கொஞ்சம் பொறுத்து நிறுத்தி எப்படி போகுது என்ன அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் இறங்குறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கூட்ட நெரிசலை பார்த்தா ஒதுங்கிக்கோங்க, கும்பலை பார்த்தா ஒதுக்கிக்கங்க. இந்த தண்ணி பிடிச்சி வைக்கணுமா, அதுவும் நானே தான் செய்யணுமா அப்படின்னு, நானே தான் எல்லா வேலையும் செய்யணுமா, நானே தான் பண்ணணுமா, நானே தான் குனியணுமா, நானே தான் நிமிரணுமா அப்படின்னு நானே தானா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம்.
சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி வரேம்பாங்க தரேம்பாங்க, கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. அதை எதிர்பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ஃபட்டாஃபட் உடனே instant coffee, instant tea, instant judgement அப்படின்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் வராது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய தருணம். எந்த ராஜா எந்த பொட்டலம் போனா நமக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இந்த உல்லாச பெட்டியை திறந்து வச்சு தட்டுறது. நம்ம சுயநலமா இருந்தாதான் இந்த உலகத்துல பிழைக்கலாம். நீங்க என்னவோ பண்ணிக்கங்க, எப்படியோ செஞ்சுக்கங்க, நாங்க எங்க பாதையை பார்க்குறோம் அப்படின்னு, எங்க பாதையில நாங்க போறோம் அப்படின்னு, உங்க வழி தனி வழி கன்னிராசி நேயர்களே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இன்னைக்கு கண்டிப்பா ஃபோன்ல ஸ்விக்கி, சொமேட்டோ, ஆன்லைன்ல ஏதாவது ஒரு பொருள் ஆர்டர் போட்டு அதுக்காக காத்திருந்து அந்த கன்ஃபர்மேஷன் வருமாங்கிற தருணம் நிறைய இருக்கும். இந்த Google Pay, PhonePe, Bharat Pay, அந்த பே, இந்த பே, அமேசான் பே, எல்லா பேவும் உங்களுக்காகவே ரெடியாக இருக்கும்னா பாருங்க. இதுவரை இப்போ இந்த பேலாம் யூஸ் பண்ணால் காசு கட்டணுமா, ஏதோ சார்ஜஸ்லாம் எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க, டேக்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்க, கொஞ்சம் அதெல்லாம் என்னன்னு பார்த்து ஃபாலோ பண்ணிக்கங்களேன். இப்படி ஃபாலோ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ஃபினான்ஸ் மேட்டரில் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்கள் படுற கஷ்டம் தெரியாமல் உங்ககிட்டயே நிறைய பேர் உதவிகள் கேட்பாங்க. சகோதர சகோதரிகளுக்கு ஹெல்ப் பண்ணுறதும், சிநேகிதர்களுக்கு நல்ல வழி சொல்றதும், கேங்கா குரூப்பா கெட் டுகெதரா எங்க சார் முடியுது, பர்மிஷனே கிடைக்க மாட்டேங்குது, விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு, விட மாட்டேங்கிறாங்க, தரமாட்டேங்கிறாங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்துல நிம்மதி இருக்கும். பிள்ளைகள்கிட்ட நல்ல சந்தோஷம், நல்ல இணக்கமான தருணம், கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். கெட்டிக்காரத்தனமான பணம், நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது திருப்தி தர வேண்டிய தருணம் நிறைய காணப்படும். அதே மாதிரி குழந்தைகள்கிட்ட கண்டிப்பு, அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்க குழந்தைகள்கிட்டையும் கண்டிப்பு, டியூஷனே எடுக்கிற அளவுக்கு ஆயிருந்தா பாத்துக்கங்களேன். இந்த ஒரு புள்ள பெத்தா உளியில சோறும்பாங்க, இந்த ரெண்டு புள்ள பெத்தா ரெஃப்ரி வேலை அப்படிங்கிறது நிச்சயம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னைக்கு யாருக்கூடி ஒரு பஞ்சாயத்தை ஆஃப் பண்ண வேண்டிய தருணம், ஒரு பஞ்சாயத்தை சமாதானம் பண்ணி விலக்கி விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை கொக்கு பரபர, கோழி பரபர, கருடா பூ போடு, கருடா பூ போடுன்னு எப்படி அண்ணாந்து தான் பார்க்கணும். என்ன அர்த்தம்னா அறக்க பறக்க அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ வேலை, சொப்பா மூச்சு விட முடியல சார், ரெஸ்ட்டு தான், லீவ் தான். ஆனால் பாருங்க என்னைய மட்டும் வச்சு செய்கிறாங்க, அங்கே வாங்குறாங்க, இங்கே ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் கூப்பிடுறாங்க சார். எப்படி யாரை சந்திக்கிறது, யாரை மீட் பண்ணுறது, யாரை அவாய்ட் பண்ணுறது, யாரை அவாய்ட் பண்ணுறது தெரிய மாட்டேங்குதே அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். மன போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும், மூடு ஸ்விங் அப்படிங்கிறது இருக்கும். இன்னொன்று இது எல்லாத்தையும் தாண்டி மாலை நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி விருச்சிகராசி நேயர்களுக்காக ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி நல்ல பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சையும் சேர்த்து வச்சு ஒன்றா ஒரு கட்டு கட்ட வேண்டிய தருணம். இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம், அசைவ சாதம் இதெல்லாம் பார்த்தா ஃபுல்லாக அடிக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு அதை கடைசியில சரி செய்ய வேண்டிய தருணம், அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் கண்ணு பட்டுருச்சோ, திருஷ்டி பட்டுருச்சோ, அக்கௌண்ட்ல ஃபண்டே சேர மாட்டேங்குது அப்படின்னு, இந்த ஃபண்டே சேர மாட்டேங்குது, உங்களை யார் செலவு பண்ண சொன்னது? இன்னைக்கு ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணிட்டா அடுத்த 500 ரூபா வருமாங்கிற கவலை தனுசு ராசி நேர்கள் மனசுல நிறைய இருக்கும். மருந்து மளிகை மாத்திரைக்கான விரயங்கள், ஞாபக மறதி, சின்ன சின்ன பொருட்களை வச்சுட்டு காணோம் சார், லைட் அந்த கேஸ் ஸ்டவ்ல வச்சிருந்த லைட்டரை காணோம், இந்த ஃப்ரிட்ஜ் மேலே வச்சிருந்த சாவியை காணோம், இந்த கீ செயினில் வச்சிருந்த இதை காணோம், ஃபோன் சார்ஜர் ஒயரை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம் சார், ஃபோனையே காணோம் சார், பயலுங்க எங்கேயோ எடுத்துட்டு போயிட்டாங்க பயப்பிள்ளைங்க அப்படின்னு தேட வேண்டிய இப்படி தேடணும் அப்படின்னாலே அரகாசமா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர் சந்திரன் உங்களுக்கு மறைஞ்சு நிற்கிறார், உங்க ஞாபகத்தை மறைச்சிடுவார், உங்க மனசுல இருக்கிற உங்க மைண்ட்ல இருக்கிற அந்த ஞாபகத்தை மறைத்து தான் காட்டுவார் அப்படிங்கிறத வச்சுதான் அந்த பலன்கள். வாகனம் நிறுத்துறதுல பெரிய வாத விவாதங்கள் சர்ச்சைகள் இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே அதிருப்தியான நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அவங்க கண்ணு வச்சுட்டாங்களோ தீதும் நன்றும் பிறர் தர வாரா தனுசு ராசி நேயர்களே. அப்போ யார் என்ன திருஷ்டி பண்ணிட்டாலும் அதற்குண்டான மார்க்கங்களை தேடி போய் அதற்குண்டான பிரீதிகளை செய்யறது தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆட்டம் சமபலத்தோட இருக்கும். அப்ப smooth sea never makes a good captain. நீங்க டேலண்ட்டு, பிரில்லியன்ட்டு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் அள்ளி போட வேண்டிய தருணம் இருக்குப்பா. நான் சேலஞ்சு, நமக்கே சேலஞ்சு விட்டாங்கன்னா பாருங்களேன் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு காரியத்தை ரொம்ப அசால்ட்டா பேசி செஞ்சு முடிச்சு பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய தருணம். உங்க அனுபவத்துல அப்பா நானே ஆலோசனை கேட்கிற தருணத்துல இருக்கேன். இந்த ஃபினான்ஷியல் டேர்ம்ஸ் எல்லாம் என்ன, இந்த ஜிஎஸ்டி, இந்த வரி, வட்டி, வரி வாய்தா, இதெல்லாம் மண்டைக்கு மேலே போகுது, மண்டை மேலே இருக்க எவ்வளவோ கெட்டப் போட்டேன், இந்த மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டேன் அப்படின்னு மறந்துட்டேங்கிற வார்த்தை இருக்கும். ஒன்னே ஒன்று, இந்த பழி வாங்குறது, கோபப்படுறது, ஆத்திரப்படுறது, திட்டுறது, அடுத்தவங்களை விமர்சனம் பண்றது, அடுத்தவங்களை குறை பேசுறது, இதை மறந்துட்டீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு லீவ் தான், ஆனாலும் பாருங்க வேலை உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும், பின்னி படல் எடுத்துருவாங்க. வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரன், அதெல்லாம் டியூட்டியில் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்போம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். இந்த அஸ்வகந்தா, ஆயுர்வேத மருந்து சார் இதெல்லாம் தீந்து போச்சு சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். கால் வலிக்கும், ஜாயிண்ட்ல பெயின் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். போற இடத்துல கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, வெளில போகணும்னாலே அப்பாடான் இருக்கு, எங்க போயிட்டு எங்க வர்றது அப்படின்னு நச நசன்னு இருக்கு சார், கச கசன்னு இருக்கு சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. ஆனா பாருங்க, உங்க சட்டையில அழுக்கப்படாது, கிரீஸ்கரெல்லாம் படாது, ஆனா லேசா அழுக்கு இருக்கும். யாராவது ஒருத்தர் அதை விமர்சனம் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஆடையில பிரத்யேகத்துவம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு இருக்காது. கிடைச்ச வஸ்திரம் போதும் சார், அது லீவ் தான், வீட்டுல தானே விடுங்க, காம்பினேஷனே இல்லாம ட்ரெஸ் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை, இந்த social media, social function, பொது நிகழ்ச்சிகள், இதற்கான அழைப்பிதழ்கள், ஒரு பெரிய மனிதரை சந்தித்து அவங்க கிட்ட கை கொடுத்து பேச வேண்டிய தருணங்கள். சாரே ஃபோன் பண்ணிட்டாரு, சாரே மெசேஜ் அனுப்பிட்டாரு, என் பாஸ் பேசிட்டாரு, பாஸுக்கு பாஸ் அவரே என்கிட்ட டைரக்டா கேட்டுட்டாரு அப்படின்னு. அவரு கேட்டால் நம்ம உடனே செய்யணும். நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன். நான் சும்மாவே யாரும் கேட்டால் நம்ம உடனே எடுத்து கொடுத்துருவோம், செஞ்சிருவோம். முக்கியமானவங்க கேட்டுட்டா எடுத்து கொடுக்காம இருப்போமா, செய்யாம இருப்போமா? அவங்க கிட்ட ஒரு நலம் விசாரிக்கிறது, ஒரு விஷ் பண்றது, ஒரு வாழ்த்து சொல்றது, ஒரு ஹாய் சொல்றது. அட நியூ இயர்லாம் வேற கிட்டத்துல வருது இல்லைங்க, அப்புறம் இப்போ இருந்தே ரெடி ஆகிக்கணும்ல, அடுத்த வருஷம் தரேன், இந்த அடுத்த வருஷத்துக்கு இந்த 2025 இதை பத்திலாம் பேச வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக வந்து குழந்தைகளுடன் குழந்தையா விளையாட வேண்டிய தருணங்கள். சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், அதே மாதிரி பள்ளி கத்திடுச்சு சார், நல்ல சகுனம் சார், பறவை சப்தம் கேட்குது சார், சார் ஃபோன் அடிச்சிருச்சு சார் கரெக்டா நீங்க பேசும்போது, இப்படி சகுனங்கள் அப்படிங்கிறத பெரிய அளவுக்கு பார்க்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவருடைய சந்திப்பும் மீனராசி நேயர்களுக்காக இருக்கலாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசை பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறாங்கன்னா அதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனே அழைத்து உங்களை வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.